Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா 48:10. இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, யோபு என்பவர் முதலாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். இரண்டாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தவில்லை. ஏன் தெரியுமா? தேவன் என்னை புடமிடுகிறார் என்று அறிந்து கொண்டான். இதோ நான் உன்னை புடமிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தம்மை தெரிந்து கொண்ட யாவரையும் அவர் புடமிடுவார். தேவனை தெரிந்து கொண்ட பவுல் என்பவருக்கு எவ்வளவு போராட்டங்களும் பாடுகளும் வந்தது என்று நாம் வேதத்தில் பார்த்திருப்போம். அப்போஸ்தலர் 9:15 தேவன் அனனியாவை கொண்டு பவுலுக்கு சொன்ன வார்த்தை, நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று. இன்றைக்கு நாமும் கூட தேவனுக்கு தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறோம். தேவனை அறிந்தவர்கள் சொல்வார்கள், இன்றைக்கு பாவம் செய்கிறவர்களெல்லாம் நன்றாயிருக்கிறார்களே, தேவனை அறியாதவர்களும் நன்றாயிருக்கிறார்களே, தன் கடமைக்காக தேவனை தேடுகிறவர்களும் கூட நன்றாயிருக்கிறார்கள். ஆனால் நான் தேவனுக்கு உண்மையாக இருக்கிறேன், தேவனை உயர்த்துகிறேன், பாவங்கள் செய்யாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? தேவன் உங்களை தெரிந்து கொண்டதின் நிமித்தம் அவர் உங்களை புடமிடுகிறார். உபத்திரவத்தினாலும் பாடுகளினாலும் போராட்டங்களினாலும் பலவீனங்களினாலும் நம்மை சோதித்து புடமிடுவார். ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நமக்கு எது நன்மையானது என்று நம் தேவனுக்கு தெரியும் அல்லவா? நீங்கள் எதற்காகவும் பயப்படாமலும் சோர்ந்து போகாமலும் தேவனை உயர்த்துங்கள். அவருடைய புடமிடப்பட்ட வார்த்தையின் மூலம் உங்களை தேற்றுவார். அவருடைய வேதத்தை கைக்கொள்கிறவர்கள் பின்வாங்கி செல்லாமல் முன்னேறி செல்வார்கள். தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினால் அவர் உங்களை நிச்சயமாக உயர்த்துவார். ஆமேன்.